ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. மொத மொத ரவை பழகி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னைய பொறுத்தவரை இது பெரிய விஷயந்தான். அதனால் சரி பண்ணுறது எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். எப்படி பண்ணியிருக்கேன் கரெக்டாக அப்படிங்கிறத வந்து லைக் மூலிமா தெரிய பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை ரவை வந்து கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா குறைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஒரு நிமிஷம் வாரேன். இது நினைக்கிறேன் 100ல் வச்சுக்கலாம். அப்போ தான் தாளிக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அதான் நான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், பேருக்கு தான். ஏன்னா கடுகு வாடை அடிச்சு இல்லையா, அதனால் கோதுமை ரவை நல்லா சத்தானது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரவைன்னு எடுத்துக்கிட்டால் கோதுமை ரவை எடுத்துக்கோங்க, சரியா? நல்லா வதக்கிக்கணும், நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வாசனை வேறு வருது, தாளிக்கிற வாசனை. வடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு கிளாஸ் தான் ரவை வந்து எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுவாங்க. இப்போ ரெண்டாவது கிளாஸ் ஊற்றியாச்சு. அப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிலாம் போடுவாங்க ஃப்ரெண்டு. நான் காய் கடைக்கு போனேன், காய் இல்லை, காய் கடை பூட்டி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காய் வாங்க முடியல.
கொதி வரணும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வந்து ரவை வந்து சேர்த்துக்கலாம். எப்படி பண்ண பார்க்கலாம். கரெக்டாக வந்துடணும். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இது லைட்டாக பொங்கி வருதா நமக்கு தெரியும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம இருந்தால் இதை வந்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு வந்து அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கொட்டுறதோட நம்ம கடமை முடியல, கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போந்தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கட்டி விடக்கூடாது அப்படி சொல்லுவாங்க ரவையில். எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். முதல் தடவை கிண்டுறேன், கிண்டு கிண்டுன்னு முதல் தடவை ரவை பண்ணுறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்னு. இந்த கிண்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. கிண்டிக்கிட்டே எனக்கு ரவைனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொத மொத பண்ணி பார்க்குறேன். கரெக்டாக வந்துருச்சுன்னா இன்னைக்கு இனி ரவை தான். வெங்காயம் அதிகம் நினைக்கிறேன், வெங்காயம் கம்மியாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரவையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறு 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 கிளறுன்னு கிளறணும் போட்டு அது பிடிக்கவே கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவை ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும். அவ்வளோதான். கரெக்டாக பண்ணியிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரவா ரெடி.